கடகராசியினருக்கு ஆன்மீக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் முன்னேற்றம் தரும் ஆண்டு இது. ஏனென்றால் பாக்கிய, தொழில், லாபஸ்தான அதிபதிகள் ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு பெற்றுள்ளார்கள். உபஜயஸ்தானமான ஆறாம் இடத்தில் பல கிரகச் சேர்க்கை இருப்பதால் வேலையற்றோருக்கு புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும். தனஸ்தானம் மற்றும் அஷ்டமஸ்தானத்தில் ராகு கேது இருந்தாலும் குருவின் பலம் காரணமாக சிக்கல்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். நீண்ட காலம் தள்ளிப்போன சுப நிகழ்ச்சிகள் நல்ல விதமாக கைகூடி வரும். மனதில் புதிய நம்பிக்கை உண்டாகும். ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்க்கவும். அரசியல்வாதிகள் மற்றும் பொது வாழ்வில் உள்ளவர்கள் பொறுமையாக இருக்க வேண்டிய காலம் இது. உங்களுக்கான அங்கீகாரம் மெதுவாகவே வந்து சேரும். பல நல்ல விஷயங்களை கூட ரகசியமாக செய்து முடிக்க வேண்டிய காலகட்டம் இது. கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல பணி அல்லது வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு கைகூடும்.